ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியலோட ப்ரமோ வந்திருக்கு. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா சேஞ்ச் ஓவர் சேஞ்ச் கொடுக்க மாட்டாங்களா சீரியலில் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ட்ராக் வந்து நல்லா போகுது அப்படின்னாலும் ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால தான் அந்த ப்ரெஷர், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு ஃபயரான ஒரு எபிசோட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ப்ரமோவே ரொம்பவே ஃபயராக இருந்துச்சு அப்படின்னு தான். நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி ப்ரீகேப் வந்து பார்த்துருந்தோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது அந்த எபிசோட் தான் இருக்கும். இது நாளைக்கு எண்டில் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம விஜய் காவேரி வர்றது அப்படின்றது. விஜய் காவேரி வரும்போது அப்பா குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டே வராங்க. விஜய் வந்து மிரரில் பார்த்துடுறாரு போலீஸ் வர்றது. இது எல்லாமே வந்து பசுபதியோட வேலை போல இருக்குது. பசுபதி வந்து இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. விஜயை மாட்டி விடுறதுக்கு போலீஸையும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆக்சுவலாக விஜய் வந்து பார்த்துடவே காரை விட்டு விஜய் இறங்கிடுறாரு. காவேரி வண்டி ஓட்டிகிட்டு வரா மாதிரி தான் அங்கே வந்து காமிக்கிறாங்க. காவேரி வண்டியை நிறுத்தி விஜய் எங்கன்னு கேட்கவும், விஜய் இல்லை நான் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன்னு காவேரி சொல்கிறாங்க போல இருக்குது. இல்லை சார் அவள் போய் சொல்கிறா, உள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு போலீஸும் தேடி பார்க்குறாங்க. விஜய் இல்லை. போலீஸ் அந்த பக்கம் போன உடனே காவேரி பேசுகிறாங்க. குமரன் மாமா, விஜய், அப்புறம் நிவின் மூணு பேரும் வெறித்தனமாக உன்னை தேடிட்டு இருக்காங்க. கையில் சிக்குன அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. காவேரியோட அந்த ஃபைனல் காரை ஓட்டிகிட்டு வந்துட்டு அந்த ஃபைனல் டச், அந்த டைலாக் தான், Super hero's are coming, சீக்கிரமாக மாட்டுவனி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நக்கலான ஒரு டோனில் பேசினது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு மரண பயம் இருக்குது.